சிஎன் வில்லேஜுக்கு. CN village.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி?
2000 ரூபா சொன்னாங்க, 1500 ரூபா கொடுத்து வாங்கணும்.
1500 விலை எப்படி உங்களுக்கு?
போதும், பரவாயில்ல.
பரவாயில்லையா? என்ன குட்டி அண்ணாச்சி? பெட்ட குட்டியா கிடா குட்டியா?
பொட்டை குட்டி.
என்ன ரகங்கள் இது?
இது ஒரு ஜாதி குட்டி.
காது நீளமானதா?
இல்ல இல்ல, கட்ட ஜாதி தான்.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை விலை?
அநியாய ரேட்டு.
விலை கூடுதல்னு சொல்றீங்களா?
ஆமா, 1500 ரூபா.
1500 விலை கூடயா?
ஆமா.
உங்க மதிப்பு எவ்வளவு போகுது?
எங்க மதிப்பு இவ்வளவுதான், 1500 ரூபா.
வீட்டுல இருந்து ஆடுகள்லாம் வளர்க்கீங்களா?
ஆமா, நிறைய கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
10-12 குட்டி கிட்ட கிடக்கு.
ஆடு வளர்ப்பு எப்படி கிடக்கு? லாபமா தெரியுதா எப்படி?
நம்ம பாசத்துக்காண்டி வளர்க்கணும், லாபம்லாம் அப்படிலாம் பார்க்க மாட்டோம்.
பாசத்துக்காக.
ஆமா,
பாசத்துக்குன்னா நிறைய செம்மறி தானே வளர்ப்பாங்க.
செம்பரியும் கிடக்கு, அது தனியா கிடக்கு, இது தனியா கிடக்கு.
அது எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க மொத்தம்?
நாலுண்ணே.
ஒண்ணு, இதுல ஒரு ரெண்டு, இங்க ஒண்ணு.
இந்தா இந்த ரெண்டு, இந்தா.
எல்லாம் செம்மறியா வெள்ளாடா?
இது செம்பிளினா அணில் மரம்.
நீல் மர செம்மறியா?
அணில் மரம் 500 ரூபா வாங்கினேன். இதுங்களை நல்லா பால் போடணும் முதலா. எப்படி பாலுக்கு தான் அலையுது, பாலுக்கு தான் அலையுது.
ஏய், அழகா குடிக்குதா? குட்டி வாங்கும்போது எப்படி செக் பண்ணணுமோ?
செக் பண்ணணும், பால் போடணும். ஆயாடு செத்துருக்கும், அதனால அந்த குட்டியை கழிப்பாங்க.
ஓ,
என்ன பதிலா பால் வீடு கடிக்க பதிலா பாலுக்கு தான் அலையுது.
இந்த கலருக்கு பேர் அணில் மரம்னா?
இது அணில் மரம். எனக்கு முதுகுல கோடு கிடக்கும் அணில் மாதிரி கிடக்கு பதிலா. இது கிடந்தா அணில் மரம்.
ஓ ரைட்டு.
இதா இருக்கு ஒருக்கா. இது கண்கருப்பு.
கண் திருப்பு
ஆமா, இது 1000. இது 1000 நாட்டுக்குட்டி தான். இதுவும் பால் போடணும் கொஞ்சம்.
1000 ரூபா தான்.
ஆமா, ஒரு 10 நாள் பால் போடணும். இந்த மஞ்சள் பல்லு வந்துட்டுனா கொஞ்சம் கொலை கடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பல்லு வந்து லேசா மஞ்சள், லேசா மஞ்சள் வந்துட்டுனா கொலை கடிச்சாதான் கரை பிடிக்கும்.
ஓ, அதான் அது மக்கள் தெரியும். மஞ்சள் பல்லு.
அதான்.
ஓ, கரைப்பட்டிருக்கு.
அண்ணா இருக்குதுல, அது 2000 வாங்குச்சு.
இது எவ்வளவு? இது 2000.
ஆமா,
இது மற்ற இன்னொன்று பொடிசு 700 ரூபாய்.
இது 700 ரூபாண்ணே. கறி குட்டி வழக்கு போகுது.
கறிக்குட்டி. எந்த ஊருக்கு?
இது சேரமாதி பக்கத்துல வீரனூர் போகுதுண்ணே.
எல்லாம்
வளர்க்கணும் கொஞ்சம் பொருள் கொஞ்சம் வளர்க்கணும். ஒரு மாசம் கொஞ்சம் கஷ்டப்படணும். கொஞ்சம் பனியில போடாம வளர்த்தாதான் கொஞ்சம் பொருளாகும்.
எல்லாம் டிசைன் டிசைனால வாங்கிருக்கீங்க.
ஆமா, எல்லாம் கலர் வாங்கி கலருக்கு தான் இருக்கு. இந்த கலருக்கு இந்த கலர் கிடைக்காது. அணில் மாதிரி கிடைக்காது. வெள்ளாட்டுல கிடைக்காது. பால் கண்ணிம்பாங்க. இதை செம்பிளில வந்து இந்த கலர் கிடைக்காது.
கிடைக்காதுண்ணே.
500 ஆடு இருந்தா அந்த ஒரு ஆடு தான் கிடக்கும் இந்த கலர்ல.
இதெல்லாம் வளர்த்து எவ்வளவு நாள் என்னது?
அதெல்லாம் சும்மா இவ்வளவு ஆசைக்கு வளர்க்குது. பொட்டை குட்டியா தான் கொஞ்சம் வளர்ந்துட்டு வச்சுக்கோங்க, குட்டி குட்டி போடும். ஒரு ஆசைக்கு வளர்த்துக்குது. அது இவன் இருக்கான, இவன் மெனக்கிட்டு பொடி குட்டியா தான் கேட்பான். வேலை பரவ நார்மலா இருக்கு வாங்கலாம். கீழே கொஞ்சம் கேட்கணும். ரேட்டு எங்க ஏறி தான் சொல்லுவாங்க வியாபாரி. நம்ம கொஞ்சம் வளர்க்கணும்னு வாங்கியாச்சுன்னா 10 500 பார்க்க கூடாது, கூட குறைய வாங்கணும்.
எப்படி அண்ணாச்சி பேசி எடுத்து வாங்கணுமா?
பேசி வாங்கணும். வெறும் 1500 சொன்னாரு. நான் 400 ரூபாய் கேட்டு 400 ரூபாய் கேட்டு அடி சண்டைக்கு வந்துட்டாரு. என்னய்யா 400 ரூபாய் கேட்கலையா அப்படிங்காரு. சரி 500 ரூபா தாங்கய்யா, வளர்க்க ஆசை வந்து 590 வாங்கியாச்சு. இதை அடுத்த மாசம் கொஞ்சம் கிராக்கியா இருக்கும் சந்தை.
ரொம்ப நன்றி. விலை கூடுமா என்ன?
ஆமா, பங்குனி சித்திரம் மாசம் வந்துடும். பங்குனி மாசம் சாத்தாங்களுக்கு உத்திரத்துக்கு கடை பிடிப்பாங்க, கொஞ்சம் ரேட்டு ஏறிடும்.
கரிசூழ்ந்த மங்கலம். எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு.
அவன் 10.5 சொன்னா நான் 9 முடிச்சேன்.
9000.
ஆமாம், பல்லு 2 பல்லு.
இல்ல பல்லு பல்லு ரெண்டு பல்லு.
ஆமாம் ஆமாம்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆடுதான். கிடா கிடா
ராய் இது வேலையாட்டு புள்ள.
விளையாட்டு மாதிரி தான்.
ஆமாம், நம்மகிட்ட ஒரு 10 ஆடு கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆமாம், அது கிடாய் இல்லை,
ஆட்டுக்கு கிடா இல்லையா? கிடா இல்லை, அதுக்காக வாங்கிட்டு போறீங்க.
அதுக்காண்டி அது நம்மகிட்ட வளர்ப்பு ஏறிடும்.
இவ்வளவு மெலிவா வாங்கியிருக்கீங்க, ஒண்ணும் இல்லையா? அது ஓகே, வளர்ப்பு ஏத்திடுவீங்க.
ஏற்றிடலாம்.
9 ரூபானா விலை எப்படி இருக்கு? கூடுதலா குறவா?
பரவாயில்ல, நமக்கு இருக்க பரவாயில்ல. கொஞ்சம் குட்டி மப்பே இருக்குன்னா அது 15 ரூபா தான்.
இல்ல நீள வாழம் இருக்கு.
ஆமாம், குட்டி நல்லா நீள வாழை இருக்குல்ல, ஆமாம், அதெல்லாம் ஏறிடும்.
கொஞ்சம் டயர்டா இருந்த மாதிரி இருக்கு. ஏத்திடுவீங்க, அனுபவம் இருக்கு.
ஏற்றிடுவோம். அனுபவம் இருக்கு.
விலை கூடுதலா?
விலை அன்னைக்கு கொஞ்சம் கதுக்கு தான்.
அப்படியா?
பூரா கொடை சீசன் இல்லை, கொடை சீசன்னால ரேட்டு கொஞ்சம் நிற குட்டியில் கொஞ்சம் ரேட்டு தான். 10 கிலோ இருந்தாலும் 10,000 தான்.
குறைச்சி குறைச்சி கொடுத்தா உங்களால.
ஆமாம், அங்கே குட்டி விற்றா வியாபாரி வந்து குறைச்சி தான் கேட்பான். இப்படி சந்தைக்கு போனால் தான் 10 வியாபாரி வருவாங்க. ஒரு ஆள்னா ஒரு ஆள் வாங்குவாங்க.
சந்தைக்கு கொண்டு வரலாம்.
ஆமாம், சந்தைக்கு தான் கொண்டு வரணும்.
சந்தைக்கு கொண்டு வந்து வில்லுங்க.
ஆமாம்.
சூப்பர் செம்மறி கிடா. எந்த ஊருக்கு என்னாச்சும் வாங்கிட்டு போறீங்க?
ஏர்வாடிக்கு.
ஏர்வாடி. எதுக்காக?
கோயில் கொடை.
கோயில் கொடையா? செம்மறி தான் கொடுக்கணுமா?
ஆமாம், 21 ரூபா சொன்னாங்க, 15 ரூபா.
நியாயமான விலை தான். கறி மதிப்பு எவ்வளவு இருக்குல்ல?
அதெல்லாம் நம்ம வாங்கிருக்கோம். குறைச்சி நமக்காக தந்திருக்காங்க, நமக்காக தந்திருக்காங்க, ஆமா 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 ஆமா.
கோயிலுக்குன்னு குறைச்சி தந்திருக்காங்க. தம்பி கிடாவா ஆடா?
ஆடு ஆடு
ஆடு கிடா மாதிரிலாம் இருக்கு.
சரியான ஆடு, சரியான வேலையாடு.
சரியான வேலையாடு.
ஆமா ஆமா.
ஓகே, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
சிவந்திப்பட்டி பக்கம் முத்தூர். 13 ரூபா சொன்னாங்க, 9 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
9 ரூபா.
ஆமா,
விலை குறவுமா இருக்கு.
கொஞ்சம் சீப்பாக கிடைச்சிட்டு நம்ம பேசி வாங்கியிருக்கோம்.
நேரம் ஆக விலை குறைஞ்சிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா.
வயசு எப்படி ஆடுக்கு?
6 பல்லு ஆடு.
நீ எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னொரு 5-6 வருஷம் வளர்க்கலாம்.
இந்த கலர் கொஞ்சம் குறவா.
பூரா வெள்ளப்போர். இது வெள்ளப்போர். நம்மகிட்ட இது மாதிரி ஒரு 30 ஆடு கிடக்கு. இல்லை ஒரு 40 ஆடு கிடக்கு. ஆமா ஆமா.
என்ன ரகங்கள்?
பூரா பிள்ளைப்போர், கொடியாடு.
கொடியாடு வளர்க்க நமக்கு என்ன நன்மைமா?
கொடியாடு வளர்த்தா அது மறிக்கு சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்துரும். 3 மாசத்துல மறி ஜோடி 6 ரூபா 7 ரூபா வித்து போடலாம்.
3 மாசத்துல.
ஆமா ஆமா.
மற்ற ஆடுகள் வளர்த்தா
பட் ஆனால் கட்ட கட்டையா இருக்கும், வளர்ச்சி இருக்காது.
ஒரு வருஷத்துல இதோட குட்டிகள்லாம் எவ்வளவு நாள் எவ்வளவு ரேட்டுக்கு விற்கலாம்?
கிடா மாதிரினா 10 ரூபா 12 ரூபா 15 ரூபாலேருந்து விற்கலாம்.
15 ரூபாய் விற்கலாம்.
ஆமா ஆமா. வெளியூர் கொடியாடு லாபம். நம்ம காடு பூரா மலங்காடு.
ஓ, நல்ல கால் போட்டு மேயிறக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமா, கால் போட்டு மேயணும். ஆமா.
குட்டி அழகான குட்டி, பந்தய குட்டி. வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளவு அண்ணாச்சி?
4000.
4000. விலை குறவுமா தான் தோணுது. நல்ல குட்டி, கலர் தான் அழகு.
நரசிங்கநல்லூர்.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஒரு குட்டி தான். அவன் 4.5 சொன்னான்.
500 ரூபா தான் குறைக்க முடிஞ்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பால் கொடுக்கும்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால் வீட்டில் பால் மாடு கிடக்கு, அதனால.
ஒரு மாசம் கொஞ்சம் பால் கொடுக்கணும்னா பால் குடி பல பலன்னு இருக்கு.
ஆமாம்
இந்த கலர் எப்படி உங்களுக்கு மனசு பிடிச்சிருந்தா?
ஆமாம்.
அழகு கருமறை சுத்த கருத்து கடை. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
நான் கொடுக்க கொண்டு வந்தேன், விலை இல்லை, கொண்டு போறேன், வீட்டுக்கு கொண்டு போறேன்.
எவ்வளவு சொல்றீங்க?
15 ரூபா சொன்னேன்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
15 கிலோ இருக்கும்.
15 கிலோ இருக்குமா?
15 கிலோ இருக்கும்.
இருக்கும். உயிரிடம் அப்ப எவ்வளவு இருக்குங்க?
உயிரோட 25 கிலோ இருக்கும்.
வயசு?
வயசு ஒரு வயசு.
ஒரு எவ்வளவு வரைக்கும் கேட்டாங்க?
12 ரூபா கேட்டிருக்காப்புல, கொடுக்கல. 14லாம் கொடுத்துருவோம், கொடுக்கல.
12 விலை பத்தாதான்.
12 கட்டாது, 14 ரூபா தான் கட்டும். என் வீட்டுக்கு கொண்டு போறேன்.
அப்ப இனிமே எந்த சீசன் அடுத்தது எப்போ வரலாம்?
இல்லை, அடுத்து வீட்டில் எடுத்துட்டு போயிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கருத்து கடை வளர்த்தா நமக்கு என்ன லாபம்?
கருத்தக்கெல்லாம் தேவை விருப்பம் உள்ளவங்க வாங்கி பிடிப்பாங்க. மற்றபடி கோயில் குளத்துக்கு பிடிப்பாங்க. மற்றபடி சாதா கிளம்பி இப்போ நம்ம கறி இடம் தான் சொல்லியிருக்கோம். அது கருத்த கடை தான் ரேட்டு வேறையாது.
அம்மா வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்
ஒரு தாயாடு 2 குட்டி.
ஆமாம். அது 14,000 சொல்லி 12,000 முடிச்சிருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்களா? மேலப்பாளையம்
நான் இந்த திருப்பு தான் வந்திருக்கேன் ஐயா.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு பாறைக்குளம் வல்லநாடு பக்கம்.
ஆடு வளர்க்குறதெல்லாம் யார் வளர்க்குறா?
நான் தான் வளர்க்குறோம்.
நீங்க தான் மேய்ப்பீங்க.
ஆமாம்.
இந்த ஆடு என்ன ரகமா வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா?
என்னன்னு நமக்கு
அதெல்லாம் தெரியல. யார் வாங்கி தந்தா அப்போ? வியாபாரியா?
இல்ல, என் பையன் தான் வாங்கிட்டு வந்தாங்க.
பையன் வாங்கி கொடுத்தாங்க. சரிம்மா, ஆடு வளர்ப்பு பெண்களுக்கு எப்படி நல்லது தானே? நல்ல உதவுதா?
அம்மா உதவும், வளர்த்தா உதவ தான் செய்யும். நோய் நொடி இல்லாம இருக்கணும். நோய் வந்துச்சுன்னா போச்சு.
உங்களுக்கு எப்படி இந்த ஆடு வளர்ப்பு கஷ்ட காலத்துல உதவி இருக்கா ஏதாவது?
ஆமா, உதவ தானே செய்யும்.
நீங்க வீட்லயே போட்டு வளர்ப்பீங்களா, வேற வெளியே மேய்ச்சல் கொண்டு போவீங்களா?
வெளியே மேய்ச்சல் கொண்டு போக முடியா?
அண்ணாச்சி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஐயா இது கோயிலுக்குய்யா.
கோயில்ல என்னைக்கு?
இது சித்திரை மாசம்.
சித்திரை மாசம் ரொம்ப நாள் இருக்குல்ல?
ஆமா, இன்னும் 2 மாசம் வளர்க்கணும். ஆமா, செங்குட்டி, சுத்த செங்குட்டி.
சுத்த செங்குட்டி.
அவங்க 8500 சொன்னாங்க, 700 வாங்கியிருக்கு.
7100 ரூபா விலை எப்படி, குறவா கூடுதலா?
பரவாயில்லன்னு வைக்கணும்.
ஆமா, கொஞ்சம் குறவுமா தான் தெரியுது.
வெளியே வந்து 9 ரூபாய்க்கு கேட்காங்க, 9 ரூபாய்க்கு தாராங்க. கோயிலுக்குன்னு வாங்கிட்டேன்னா கொடுத்துருவேன்.
ஓ, மற்றபடி தான் கொடுத்துருப்பீங்க?
ஆமா, கோயிலுக்குன்னு வாங்கிட்டேன்.
கோயிலுக்கு தான் கொடுக்கல.
ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது என்ன ஒரு 6 மாசம் 7 மாசம் இருக்கும். ஒரு கொடியங்குளம்.
கொடியன்குளம்.
ஆமா.
உங்க ஏரியால நிறைய சந்தைகள்லாம் உண்டுல அங்கோடி? எட்டயபுரம் சந்தை.
இல்ல, அங்க கயத்தார் சந்தை இருக்குல்ல?
ஆமா,
அங்க ரொம்ப ஆடு வராது. மேலப்பாளையம் நிறைய வரும், ரெட்டியார்பட்டி நிறைய வரும்.
செங்குட்டிகள் நிறைய இருந்துச்சு, வெரைட்டி இருந்துச்சு நிறைய.
செங்குட்டி இந்த நிறைய வரல, கொஞ்சம் கலர் குட்டி தான் இருக்கு.
அக்கா எத்தனை வாங்கியிருக்கீங்க? எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி வாங்கி.
4. இது ரெண்டு சுத்த கருப்புனா, அது ரெண்டும் கலரா?
ஆமா.
அது ரெண்டும் ஒரே தாயிலோடதா?
செவலை. ஆமா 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 ஆமா.
இதுவும் ஒரு தாயிலோடதானா?
கருப்பு 5 ரூபா.
5 ரூபா ரெண்டு சேர்த்து.
ஆமா.
கடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
பொட்டை போட்டதான்.
பெட்டை.
அதுமே 6 ரூபா.
இது ரெண்டும்.
ஆமா ஆமா, அது 2 போட்டோம்.
இதுவும் பெட்டை தான்.
விலை ஜாஸ்தி தான்.
6 ரூபா அப்படியா?
அதுக்கான என்ன செய்ய, ஆசைப்பட்டு வாங்கியாச்சு.
திம்மராஜபுரம். வளர்க்குறதெல்லாம் யாரு? ஆடு தன்னம்பிக்கையா இருக்கா?
நாங்க தான் வளர்க்கோம். எங்களுக்கு ஆட்டுக்குட்டி கிடக்கு, மாடு இருக்கு.
ஆடு வளர்ப்புல நல்ல லாபம் கிடைக்குங்களா?
இப்பதான் நாங்க பிடிச்சி போகும். முதல்ல 2 குட்டி கிடக்கு. சரி இருந்தா கூட 2 குட்டி கொண்டு போடுவோன்றது.
ஆடு வளர்க்க ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? நீங்க
அது எங்களுக்கு முன்னாடியே இருக்கு.
முன்னாடியே வளர்க்குறீங்கன்னா?
மாடு கிடக்கு எங்க வீட்டுல நிறையா, அதனால சேர்த்து பாத்துட்டு.
மாட்டோட வெள்ளாடு போகுமா? தனித்தனியா ஓடாதா?
இல்ல இல்ல, அது வீட்டுலயே கிடந்துக்குது.
இல்ல எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்? பால் எதுவும் கொடுக்கணுமா?
ஒரு 3 மாசம் இருக்கும்.
பால் கொடுக்க வேண்டாம், இறை சாப்பிடணும்னா.
இறை சாப்பிடும். அதுதான் பால் குடிக்கும், இது இறை தான் சாப்பிடும்.
எப்படி இருக்கா விலை? எப்படி இருக்கு மேலப்பாளையம் சந்தை?
பரவாயில்ல, விலை
விலை குறவு தான்,
குறைன்னு சொல்ல முடியாது, கூடன்னு சொல்ல முடியாது, நம்ம வாங்குறத பொறுத்து.
நடுத்தரமா இருக்கு. மக்கள் வாங்க வரலாமா?
வரலாம் வரலாம்.
வரலாம்.
லேடிஸ்னா இருக்கு வாங்கிட்டு போறோம் உனக்கு.
காது வருமா இருந்த மாதிரி இருக்கு குட்டிக்கு.
அதுதான் மூலி மூலி.
மூலி மூலிக்காது, மூலிக்காது வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா, சும்மா இப்படி பெரிய போட்டு வாங்கணும். பொட்டை குட்டி ஆட்டுல வளைய போடுறதுக்கு வாங்கியிருக்கு. அடுத்த ஆடு குட்டி போட்டு அந்த ஆட்டுல பால் குடி குட்டி வளர்க்கணும்.
அதுல பால் நிறைய இருக்கு அந்த ஆட்டுல.
ஆமா, ஆட்டுல பால் இருக்கு.
இந்த வளைய போடைக்கு என்ன டெக்னிக் யூஸ் பண்ணீங்க? ஆளுக்கு ஒரு டெக்னிக். இதெல்லாம் ராத்திரி விட்டாம சிலர் பாலை தடவணுங்க.
ஒன்று செக் பண்ண மாட்டோம். அது நம்ம வேற மாதிரி அந்த ஆடு ஈன் ஆடுனா உடனே ஐயோ தடவி வளைய விட்டுடலாம், ஐ தடவி வளைய விட்டுடலாம். இல்லைன்னா வேற மாதிரி பண்ணணும்.
அப்படியா?
ஆமா,
இப்படி எவ்வளவு நாள்ல பால் கொடுக்க ஆரம்பிக்கும் தன்னாலே?
தன்னால அது வளைஞ்சிட்டுனா உடனே குடிச்சிரும்.
அப்படியா?
ஆமா.
சிலர் ஒரு வாரம் ஆகுங்களா? ஒரு வாரம் பிடிச்சு பிடிச்சு கொடுக்கும்.
ஒரு வாரம் வளையலன்னா ஒரு வாரம் ஆகும். வளைஞ்சின்னா ஒரே நாள்ல குடிச்சிரும்.
அப்படியா?
ஆமா, அப்படி ஆடு இருக்கு.
அப்படி ஆடுகளும் இருக்குண்ணே. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை?
அவன் 1500 ரூபா சொன்னாரு, 1200க்கு வாங்கியிருக்கு.
1200 விலை சரிதானா? மதிப்பு மூலி ஆடு வேணும்னு வாங்கியிருக்கேன்.
மதிப்பு கூட தான் முடியலன்னு வாங்கியாச்சு. வேணும்னு வாங்கியாச்சு, பிரியப்பட்டு வாங்கியாச்சு. இப்ப நமக்கு நம்ம ஆட்டுல 3 ஆடு 4 ஆடு இருக்கு.
கண்டிப்பா. நிறைய மூலி ஆடுனாலும் மூலி குட்டியால பிறக்கும் பிறப்பு.
கிடா குட்டி போட்டா மூணு குட்டியா தான் பிறக்கும்,
அது விற்க ஈஸியா இருக்குமா கஷ்டமா?
கஷ்டம். மூலி குட்டி போட்டா எடுக்காது.
எடுக்காது.
மூலி இல்லாம இருந்ததுன்னா கோயில் வளத்துக்கு வாங்குவாங்க.
எதுக்காக அந்த பொடி குட்டி வாங்கிட்டு போறீங்க?
பொடிக்கிட்டு ஆசைக்கு வளர்க்க வேண்டி போதும்.
என்ன காரணம்? அது வெள்ளாடு வாங்கியிருக்கேன், செம்மறி வாங்கிருக்கலாம்.
அவன் செம்மறி வந்து நம்ம வீட்டில் வளர்க்க முடியாது. வீட்டில் வெள்ளாடு தான் கேட்டாங்க.
அப்படியா?
அதனால வெள்ளாடு வாங்கிட்டு போய் வளர்க்கும்.
எந்த ஊருக்குமா?
இட்டு இட்டினே ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
அவன் ஒரு 10-20 நாளைக்கு பால் கொடுத்தா வளர்க்கணும்.
ஒரு மாசம்
அவன் ஒரு மாதம் பால் கொடுத்து வளர்க்கணும்.
பால் கொடுத்தா செலவு கூடிருங்களா?
செலவு பண்ணா நமக்கு குட்டி வளரும்ல. அவன் ஆசைக்காண்டி தான் வளர்க்கும். செலவு பற்றி பிரச்சனை இல்லை.
ஆசைக்கு.
ஆமா, இது ரகம் நமக்கு தெரியாது. நம்ம தான் குட்டி பாப்பா தான் வளர்க்கும்.
புதுசா வளர்க்கீங்களா?
நான் புதுசாக வளர்க்கும். சின்ன குட்டி தான் வளர்க்கணும்னு வீட்டில் கேட்டாங்க, அதான் வாங்கிட்டு போகிறோம்.
பாசமா வளர்ந்துரும்னா.
அவன் பாசமாக வளர்க்கறதுக்காண்டி வேணும்.
இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
இடம் வசதிலாம் நமக்கு நல்லா இருக்கு.
போகிறோம்.
மேலச்செவலா
ஆமாம், அவங்க 11 ரூபா சொன்னாங்க, 10.5க்கு முடிஞ்சிருக்கு.
10,500. அண்ணாஜி
இதை ஒரு வருஷம் வளர்த்தோம்னா குட்டி 10 ரூபா மணிக்கு போகும்.
எப்படி பண்ண மாதிரி எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வீட்டில் போட்டு வளர்க்கும்.
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் இது வரைக்கும் இதோட 5 குட்டி நிற்கி.
தடுப்பூசி எல்லாம் போட்டீங்களா?
ஆமாம், தடுப்பூசிலாம் போட்டாச்சு.
இது என்ன ரகங்கள் இது?
நாட்டுக்கு குட்டின்னு சொல்லுவோம், இங்கே உள்ள காட்டுக்குட்டி.
ஓகே, திருநெல்வேலி நாட்டுக்குட்டி.
ஆமாம், நாட்டு
நாட்டுக்குட்டினா வளர்ச்சி எப்படி இருக்கும் அண்ணாச்சி? வளர்ச்சி எதிர்பார்க்க வளர்ச்சி இருக்குமா?
வளர்ச்சி இருக்கும். இதுக்கு ஒரு 4 நாள் 8 ரூபா கொடுக்கலாம். இது ஒரு 2 ரூபா கூட தான் கொடுத்துருக்கு.
அது எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி வாங்கியிருக்கண்ணே.
3.
ஆமாம்.
1 2 3 3 ஒரே மாதிரி இருக்குதா?
ஆ, ஒரே தாயில உள்ளது, ஒரே தாயில உள்ளது மூணுமே.
3 குட்டியாடா?
ஆமாம்
ஆட்டை தனியா குட்டியை தனியா இது பண்ணிட்டாங்களா?
ஆமாம், தனித்தனியாக தான் வாங்கியிருக்கு. ஒரு பொம்மை 2 கிடாய்.
எந்த ஊரு?
ஊர் எங்களுக்கு கடையம்ண்ணே.
கடையம். எவ்வளோ?
ஆ, 5 ரூபா சொன்னாங்க.
5000 ரூபாய்.
ஆமாம், நாங்கள் பேசி 3 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
3500. அது 3 குட்டி சேர்ந்து 10,000 ரூபாய்.
ஆ, 3 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு. ஆமாம், 10 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
அப்ப அவங்களும் தான் லாபம். ஆட்டை தனியா குட்டியை தனியா வித்தனால அவங்களும் தான் லாபம்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ லாபம். நமக்கு ஆடு வாங்கி வளர்க்க முடியாதுல்ல, குட்டி நம்ம லாபம் பார்த்துக்கலாம்.
ஏன் ஆட்டோட சேர்த்து வாங்கிடலாம், நல்ல ஆடா இருந்திருக்குமே.
ஆட்டை இது பார்க்க முடியாதுல்ல, குட்டி நம்ம லாபம் கிடைக்கும். ஆடு பராமரிக்கணும்ல, பார்க்க முடியாது. ஆமாம்,
தென்காசி மாவட்டம் தானே கடையம்னா. அங்க நிறைய சந்தைகள் உண்டு அண்ணாச்சி.
அங்கே சந்தைகளுக்குன்னா ஆடு பூரா அவ்வளோ இந்த மாதிரி தெளிவாக வரல, பூரா கிராஸு கட்டாயமாக தான் வருது.
கடையம் மேலப்பாளையம் நல்லா இருக்கு.
ஆ, மேலே போல நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
ஆமாம்.
நிறைய வெரைட்டி வந்திருக்கா.
ஆ, நிறைய வெரைட்டி வந்திருக்கு.
கருத்த கிடாகுட்டி தூர் வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி கோயிலுக்கா?
கயத்தாறு கயத்தாறு.
கொம்பு பார்க்கலாம்.
சுத்த கருப்பா வேணும்னு சொல்லி வெள்ளிக்கிழமை, வார வெள்ளிக்கிழமை
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு? கோயில் கிடாய்க்கெல்லாம் நிறைய வந்திருக்கா கருத்த கிடாய்கள்?
வந்திருக்கு வந்திருக்கு. சிவராத்திரியை ஒட்டி கொஞ்சம் ரேட்டுகள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
அப்படியா? சிவராத்திரி என்னைக்கு?
வார வெள்ளிக்கிழமை வருதுல்ல,
சிவராத்திரிக்கு
எல்லா இடத்துலையுமே கோயில் ஃபங்க்ஷன் திருவிழா இருக்கிறதுனால ஆமாம் ரேட்டுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நடக்கும்னா
இது 10 ரூபா சொன்னாங்க, 7 8 ரூபான்னு சொல்லி லாஸ்ட்டாக ஃபைனலாக முடிஞ்சிருக்கு.
8000 ரூபாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிங்கிறதுனால 500 ரூபா முன்ன பின்ன பார்த்து பார்க்காம ஆமாம் வாங்கிருக்கு.
என்ன கோயிலுக்கு மச்சில மனசு பிடிச்சோட வாங்கிடுவீங்க. தம்பி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
விகேபுரம்ண்ணே.
எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
2 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
கிடாவா பெட்டையா?
ஒரு கிடா ஒரு பொட்டைக்குட்டி.
இதெல்லாம்
இது பொட்டு குட்டினே.
ஒரிஜினல் பொட்டு தானா?
ஒரிஜினல் பொட்டு தான். 3 ரூபா சொன்னாங்க, 2,800ன்னு முடிஞ்சது.
ஒரு குட்டி?
ரெண்டு.
ரெண்டு சேர்த்து.
ஆ, வியாபாரி கிட்ட தான் நிக்காங்க.
அப்படியா?
ஆ.
விலை சௌரியமா கிடைச்சிருக்கா?
ஆமா.
உங்களுக்காக வழக்கட்டுன்னு சொல்லி சௌரியமா கொடுத்துருக்காங்கண்ணா.
வளர்ப்புக்கு.
பால் கொடுக்கணுங்களா?
ஆமா, வீட்டுல மாடு ஈனி இருக்கு, பால் பிரச்சனை இல்ல.
பிரச்சனை கிடையாது.
ஆ.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
என் வயசு 21.
யார் வளர்ப்பா?
வீட்டுல அண்ணன் வீட்டுக்கு வாங்க.
நான் இளைஞரா இருக்கல, குட்டி பிடிச்சி போயிடலாம், அதான் கேட்டேன்.
நம்மகிட்ட குட்டி கிடக்கு, செம்மறி குட்டி நிறைய கிடக்கு. வீட்டுல ஒரு 5 குட்டி கிடக்கு.
அப்படியா?
வீட்டுல வயல் இருக்கு, வீட்டு முன்னாடி வயல்ல மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஓ, அங்கே போயிட்டு அங்கே மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஆ.
வயல்ல மேய்ஞ்சு நாய் வரட்டா வந்துருமோ?
வேலி போட்டிருக்கிறோம் வயலு ஃபுல்லா.
ஓ, அதனால பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ.
எப்படி இருக்குமா செம்மறி நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? வரத்து எப்படி இருக்கு, விலை எப்படி இருக்கு?
இன்னைக்கு குட்டி ரேட் அதிகம் தானே உள்ள.
நிறைய வந்துருந்துலாண்ணா.
குட்டி வந்திருக்கு, ஆனா ரேட்டு அடுத்த ரேட்டு.
விலை குறைக்க மாட்டேங்காங்களா?
குறைக்க மாட்டேங்காங்க உள்ள.